அவர்களின் பேர் ஒற்றை வாழ்வாதாரமாக கொண்ட தொழிலாளர்கள் ஆவர் தற்கொலை செய்து கொண்ட விவசாயிகளில் நாற்பது பேர் பெண்கள் ஆவர் விவசாயிகள் தற்கொலைகளை பொறுத்தவரை மராட்டியம் கர்நாடகம் ஆந்திரம் மத்திய பிரதேசம் ஆகிய மாநிலங்களுக்கு அடுத்தபடியாக ஐந்தாவது இடத்தில் ஒன்பது விவசாயிகளும் ஒட்டுமொத்தமாக திமுக தற்கொலை செய்து கொண்டுள்ளனர் விலங்குகளின் தற்கொலைகளுக்கு பல காரணங்கள் இருக்கலாம் ஆனால் அவற்றில் முதன்மையானது உழவர்களால் வாழ்வாதாரத்தை உறுதி செய்ய முடியாததுதான் விவசாயிகளின் வாழ் இந்தியாவில் முழுக்க முழுக்க சூழலை மட்டுமே வாழ்வாதாரமாக கொண்டிருப்பவர்களுக்கு ஒரு நாளைக்கு சராசரியாக இருபத்தி ஏழு ரூபாய் மட்டும்தான் வருமானம் கிடைப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது பெயர்களில் உற்பத்தி திறன் அதிகரிக்கவில்லை கொள்முதல் விலை சொல்லிக் அதிகரிக்கவில்லை அதனால் விவசாயிகள் படிப்படியாக கடன் வலையில் சிக்கி இப்போது மீள முடியாத கடன் வலையில் சிக்கிக் கொண்டதாகவும் அக்குழு அதன் இடைக்கால அறிக்கையில் தெரிவித்துள்ளது கடன் சுமை அதிகரித்து விட்டதால் தான் உழவர்கள் தற்கொலை செய்து கொள்வதாகவும் கூறியுள்ள பிரச்சனைக்கு தீர்வாக பயிர்கடன்களை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்றும் பரிந்துரைத்துள்ளது ஆனால் தமிழ்நாட்டில் உழவர்களின் நலன்களை காக்க ஏதேனும் திட்டங்கள் செயல்படுத்தப்படுகின்றனவா என்றால் இல்லை என்பதுதான் யதார்த்தமான

அதே நேரத்தில் ஒரு வேண்டாளில் கொள்முதல் செய்ய பணமாகவும் நெல்லாகவும் ஐந்து ரூபாய் வரை பறித்துக் கொள்கின்றனர் கரும்பு கொள்முதல் விலையை தன்க்கு ஐந்தாயிரம் ரூபாயாக உயர்த்த வேண்டும் என்று உழவர்கள் கோரிக்கை விடுத்து வரும் நிலையில் இன்று வரை அக்கோரிக்கை நிறைவேற்றப்படவில்லை அனைத்து வேளாண் விளைபொருட்களுக்கும் விலை நிர்ணயம் செய்யப்படும் என்று வாக்குறுதி அளித்திருந்த திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அதை செயல்படுத்தவில்லை குறைந்தபட்ச இல்லை உழவர்களின் தவற நிலை தற்கொலைகள் குறித்து எத்தனை ஆய்வு அறிக்கைகள் வந்தாலும் அதை கண்டு திமுக அரசு கவலைப்பட போவதில்லை வழக்கம் போல உழவர் விரோத கொள்கைகளைத்தான் கடைபிடிக்கப் போகிறது திமுக அரசின் இந்த கொள்கைகளால் பாதிக்கப்பட்டுள்ள உழவர்கள் இதற்கு காரணமான திமுக அரசுக்கு வரும் தேர்தலில் பாடம் புகட்டுவார்கள் என அன்புமணி தெரிவித்துள்ளார்